ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி அந்தியூர் மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு நூறு மீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த சந்தை பார்த்திங்கன்னா போன வாரத்தோட இந்த வாரம் மாடுகள் அதிகமாக வந்திருக்கு. இந்த வாரம் மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு விலை கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சந்தைக்கு வந்திங்கன்னா பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரத்துல ஒரு நல்ல மாடு எடுக்கலாம். இந்த சந்தைக்கு இன்றைக்கி வந்து மாடுகள் வழக்கத்தோடு அதிகமாக வந்திருக்கு. போன வாரத்தோட இந்த வாரம் மாடுகளும் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக தான் தெரியுது. வாங்க நம்ம சந்தைக்குள்ளே போய் விலை என்னன்னு பார்ப்போம்.
எங்கிட்ட எல்லாம் நல்லா இருந்தது, இங்கெல்லாம் கொண்டு வந்து இறக்கக்கூடாதுங்க. பாரு, அந்த வேலையெல்லாம் பேசக்கூடாது.
நம்ம என்ன விலைங்க சொல்லுது?
நாற்பத்தி நாலு ரூபாய் சொல்லுது.
நாற்பத்தி ரெண்டு ரூபா. கண்ணு மாடாண்ணா?
ம்.
கண்ணு காளைங்களா கிடாரிங்களா?
காலக்கண் காலக்கண்.
காலை காலை கண்ணு காலை கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா?
ம். இப்போ தான் இன்னும் மூணு நாள் ஆகுது.
ரெண்டு மூணு நாள். எத்தனை பல் மாடுண்ணா அது?
பல் முளைச்சிருச்சு. கடை கடை முளைச்சிருச்சு.
பல் முளைச்சி கடப்பல் முளை கடை முளைப்பு.
ரெண்டாவது இது தான் பல் முளைச்சி வந்து.
ஓ, ரெண்டாயிரத்து மட்டும் கடை முளைப்பு வந்துருச்சு.
ம்.
சரிங்கண்ணா. பால் எப்படின்னு எதிர்பார்க்கலாம்?
அஞ்சு அஞ்சு பத்து லிட்ரு வரும்.
ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பார்க்கலாம்.
ம் ம்.
ஓகே ரைட். எப்படி நான் கொடுக்குற மாதிரி இருந்தால் விலை எது குறையுமா இல்லை அதே விலை தானுங்களா?
குறைக்கிறது தாங்க, அப்படியே நம்ம சொல்கிற விலையே இருக்குமா.
சொல்கிற விலை அதான் தான் ஒரு ஒன்று ரெண்டு முன் பின்ன ஆகுங்கிறீங்க. ஓகே
இந்த கண்ணுங்க.
இருங்க இருங்க. மாடு என்ன விலைங்க நம்மளுது?
மாடு ஐம்பதாயிரம் சொல்லி இப்போ நாற்பத்தி ஓராயிரம் கொடுத்துருக்கு.
நாற்பத்தி ஓராயிரத்துக்கு வாங்கி வைக்கிறீங்க. நம்மளுக்கானா இல்லை நண்பருக்கானா?
நம்ம வாங்கி கொடுத்துங்க, நான் புறாக்கிறேங்க, அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஓ ஓ ஒரு வாங்கி கொடுத்துருக்குறீங்க. ஓ, நல்ல ஒரு அருமையான மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க. மாடு எப்படிங்கண்ணா?
ஆமாம், நல்ல மாடு.
மாடு எத்தனை பல்லு, எத்தனை நேற்று?
பல் நான் ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு மாடு.
கறவை ஏழு படி வரும்.
கறவை
கன்று வர அந்த கன்று பொட்டை கன்று.
கறவை ஏழு லிட்டர் பார்க்கலாங்களா?
கறவை எட்டு படி, நவால் நவால் படி எட்டு படி.
ஓ ஓ ஒரு நாளைக்கு எட்டு படி பார்க்கலாங்க. சரிங்கண்ணா.
தாலிப்பாங்க வச்சா இன்னும் கொஞ்சம் பால் சேர்ந்து வரும்.
பால் சேர்ந்து வரும்.
அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லைங்க. நல்லா தாலி பக்கம் நல்லா இருக்குங்க.
ம்
வீடியோ எடுக்கிறார்.
நெருஞ்சிப்பேட்டை கொண்டு போகிறீங்க.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க. கண்ணு கிடாரிங்களா காளையாண்ணா?
கண்ணு கிடாரி கன்று.
கிடையாது.
கிடாரி கண்ணு. சரி சரி.
ஏ இறமத்தான் வாங்கலான்னு பார்த்தேங்க. பத்து ரூபா முன்ன பண்ணாலும்.
வாங்க, நாங்கள் தான்.
எப்படிங்கண்ணா?
முப்பத்தி நாலு ரூபா சொல்லுதுங்க.
முப்பத்தி நாலு ரூபா சொல்லுது.
ஆமாங்க.
நாட்டு மாடாண்ணா?
ஆ, நாட்டு மாடு இல்லைங்க, கிராஸ்.
கிராஸ், நாட்டு மாடு கிராஸ்.
ஆமாங்க.
கன்று மாடோட தானா வேறு என்ன?
மாட்டுக்கன்று.
மாடோட கன்று தான். காளைங்களா கிடாரிங்களா?
காளைக்கன்று.
காளை கன்று. எப்படிண்ணா பால் எப்படிங்கண்ணா?
பால் ரெண்டு நேரம் அஞ்சு லிட்ரு வருங்க.
ரெண்டு நேரம் அஞ்சு லிட்டர் பார்க்கலாம்.
ஆமாங்க.
ஓகே. எத்தனை பல்லுங்கண்ணா?
நாலு பல்.
நாலு பல் மாடு. ஓகே. மாடு நல்லா அருமையாக இருக்குதுண்ணா.
ஆ, அதெல்லாம் நல்லா இருக்கும்.
வளர்த்துறக்கு ஏற்ற மாடு, வீட்டுக்கு ஏற்ற அருமையான மாடு.
ஆ, கணக்கான மாடுங்க.
ம். எப்படிண்ணா என்ன விலைண்ணா ஃபைனலாக கொடுக்கலாங்க?
ஃபைனலாக ஒரு முப்பது ரூபாய்னா கொடுக்கலாங்க.
முப்பதுனா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி. ஆனால் மாடு அருமையாக இருக்குண்ணா. வீட்டுக்கு வளர்ப்புக்கு அருமையான மாடு.
ஆ, நல்ல மாடுங்க. நாட்டு மாடு.
கண்ணுக்கிட்டு சூப்பரான நேரம். ஆனால் க கடாரியாக இருந்தால் அட்டகாசமாக இருந்திருக்கு.
ஆ, கெடாரி எல்லாம் நல்லா இருக்குங்க. காளைக்கண்ணா போச்சு.
நம்மகிட்ட இது மாதிரி மாடு வேணும், நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே. இந்த மாதிரி மாடு நம்ம மட்டும் வாங்கணும்னா என்ன ரேட்டுன்னு பார்க்கலாங்க.
ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபாக்குள்ள வரும்.
நாற்பத்தஞ்சு ஐம்பது ரூபா ஓட்டம் நம்ம இந்த கண்டிஷனில் எடுக்கலாம்.
ஆ, இந்த மாடு கண்டிஷன் வாங்கலாம்.
இது ஒரு நாலு பல் மாட்டில் எடுக்கலாமா?
ஆ, கடைக்கு வாங்கலாம்.
ஓகேங்க. ஆ, இது மாதிரி மாடுகள் வேணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க.
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
நம்ம கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
Nine seven triple eight seven four two three four.
Nine seven triple eight seven four two three four. நம்ம பேருங்கண்ணா?
ஆ, முனிராஜ்.
முனிராஜ். எந்த ஊருங்க?
பூனாச்சி.
பூனாச்சி. பூனாச்சிட்டுக்கு நம்ம முனிராஜன் கான்டாக்ட் பண்ணால் நம்மகிட்ட மாடு வேணும்னா வாங்கிக்கலாம்.
ஆ, கேட்டால் சொல்லுவார். ஆ, மாடு வாங்கி.
ஓகேங்கண்ணா. நம்மகிட்ட வளர்ப்பு மாடு வேணுங்கிறது நம்மளை எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ, வர மாடு வாங்கி வாங்கிக்கலாம். ஆ, வாங்கிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஓகே. நம்ம மாடு என்ன விலைங்கண்ணா?
இருபத்தாறு ரூபா சொல்லுவேங்க. ஆமாம், இருபத்தாறு.
இருபத்தி ஆறுங்க. ஆ, செவலைங்கண்ணா?
அது இருபத்தி நாலு ரூபா சொன்னேங்க.
இருபத்தி நாலு ரூபா. இது எப்படிண்ணா கை கறவைங்களா செனங்களா?
கை கறவைங்க.
கை கறவை. இது என்ன ரேட்டுண்ணா? எவ்வளோ பால் எதிர்பார்க்கலாங்க இப்போ?
பால் மூணு லிட்ரு வருங்க நேரம்.
ஒரு வேளைக்கு மூணு மூணு லிட்டர் பார்க்கலாம் இப்போதைக்கு.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. ஊசி போட்டிருக்கானா அது இல்லைங்க?
அது இல்லைங்க.
சரி. இந்த செவலைண்ணா?
இது ஊசியெல்லாம் போடலைங்க.
போடல. இது எப்படிண்ணா பால்லாம்?
இது நேரம் ரெண்டரை ரெண்டரை வருங்க.
நாலரை நாலரை வரும். ம். பல் எப்படிங்கண்ணா இதுக்கு?
பல்லு ரெண்டுங்க.
ரெண்டு பல். ரெண்டு பல் கிடாரி. ஆ, ஓகே.
ஆமாங்க.
வளர்த்துக்கு நல்லாயிருக்கும்.
இது வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே. இன்னும் வயசு இருக்குது நல்லா. ஆ, எப்படிண்ணா என்ன விலைண்ணா கொடுக்கலாண்ணா அது?
இது ஒரு இருபத்தோரு ரூபான்னா கொடுக்கலாங்க.
இருபத்தி ஒன்றுனா கொடுக்கலாம். ஓகே. ரைட். இருபத்தோராயிரம் கொடுத்துர்லாங்கிறீங்க.
ஆமாங்க.
இதுங்கண்ணா?
அது இருபது ரூபான்னா கொடுத்துர்லாங்க.
இருபதுனா கொடுத்துர்லாம்.
நம்மளுக்கு இது மாதிரி மாடு நம்மளுக்கு வேணும்னா நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ம், கண்டிப்பாக பண்ணுங்க.
நான் பேருங்கண்ணா?
ஜெய்பாலுங்க.
ஜெயபால். எந்த ஊருங்க?
தோப்பூருங்க.
தோப்பூர். கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
தொண்ணூத்தெட்டு அறுநூற்றி ஐம்பத்தேழுங்க.
தொண்ணூற்றி எட்டு அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு
அறுபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தேழுங்க.
அறுபத்தி ரெண்டு அறுநூத் ஐநூ ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தேழு.
ஐநூற்றி ஐநூற்றி ஐம்பத்தேழுங்க. ஆமாங்க.
Okay right. Jayapal.
ஆமாங்க.
நம்ம அந்தியூர் பக்கத்தில் இருக்கிற தோப்பூர்.
ஆமாங்க.
மாடு வேணும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். இப்படி ஒரு குறைஞ்ச விலையில் மாடு வேணும் நம்ம பிடிச்சி தருவீங்களா?
கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக. அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஒரு சிந்து ரகம் தான். ஜெர்சி கிடைக்குமா நம்மகிட்ட? ஜெர்சி கச்சப் எல்லாமே எல்லா மாடுமே கிடைக்கும் நம்மகிட்ட.
எல்லா மாடும் எல்லா எல்லா மாடுமே வாங்கலாங்க.
ஆனால் நமக்கு ஒரு ஆறு லிட்ரு காலையில் ஒரு ஆறு லிட்டர் சாயங்காலம் ஆறு லிட்டர் பறக்க கறக்கிற மாதிரி இருந்தால் என்ன ரேட்டில் பார்க்கலாம்?
காலையில் ஒரு ஆறு
ஒரு நாளைக்கு ஒரு பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டர் பறக்கிற மாடு என்ன ரேட் வரும் மாட்டீங்க?
ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபாய்க்கு சொல்லுவாங்க.
எவ்வளோ?
நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா சொல்லுவாங்க.
ஐம்பது ரூபாய்க்குள்ளே, அதாவது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே.
ம்.
ஒரு ரெண்டு ஒன்று மூணு புண்ணாகு.
ஆ, ஆமாங்க.
சரி ரைட், அந்த ரேட்டில் பார்த்து எடுத்துக்கலாம். ஓகே ரேட்டு வேணுங்கிறே நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
ஓகேங்க. என்ன விலைங்கண்ணா மாடு? மாடு என்ன விலை சொல்லுதுங்க?
மாடு மாடு நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னால் நாற்பது ரூபா சொல்லிக்கிட்டேன்.
நான் நாற்பத்தி ரெண்டு சொல்லிட்டு நாற்பது சொல்லிக்கிறீங்க. சரி ரைட்.
நல்லா கறக்கும் பொம்பளை பிள்ளை.
ம் மாடு அருமையாக இருக்குது, நாட்டு மாடு.